அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நேற்றிலிருந்து இப்போ வரைக்கும் தமிழ்நாட்டில் பரவலாக பேசக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பாமக கட்சியுடைய தலைவர் பதவியிலிருந்து ராமதாஸ் அவர்கள் அன்புமணியை நீக்கியது தான் அப்படின்னு சொல்லலாம். உண்மையிலேயே கட்சிக்குள்ள என்னதான் நடக்குது அப்படின்னு பலரும் ஒரு பெரிய சந்தேகத்தில் இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா பாமக கட்சியை வளர்க்கறதுக்காக அன்புமணி எவ்வளவு விஷயங்களை பண்ணியிருக்காரு அப்படின்னு நம்ம நாள்தோறும் செய்தி வாயிலாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். நெய்வேலியில முன்னெடுத்த போராட்டங்கள் ஆகட்டும், அதற்காக சிறைக்கு சென்றதாகட்டும் அப்படின்னு தமிழ்நாட்டில் முக்கியமான எல்லா போராட்டங்கள்லையுமே பாமக கட்சிக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்கு அப்படின்னா டாக்டர் அன்புமணியால தான் அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையாகவும் இருக்கு. இப்படி இருக்கும்போது திடீரென இவரை தலைவர் பதவியிலிருந்து நீக்கியதற்கு என்ன காரணம் அப்படின்னு பலரும் கேள்வி எழுப்ப, இன்னொரு பக்கம் செய்தியாளர்கள் சந்திப்பிலேயே அப்ப ராமதாஸ் மேல நான் ஒரு மிகப்பெரிய மரியாதை வச்சிருந்தேன், ஆனா இந்த ஒரு விஷயம் அப்படின்றது என்னையே சற்று சிந்திக்க வைக்குது அப்படின்னு seeman அவர்கள் கூட செய்தியாளர்கள் சந்திப்புல ரொம்ப வெளிப்படையாகவே ராமதாஸ் மீது காட்டமும் தெரிவிச்சிருந்தாரு. இது அன்புமணி மேல இருக்கக்கூடிய கரிசனமா அல்லது ராமதாஸ் மேல இருக்கக்கூடிய கோபமா அப்படின்னு நெறியாளருடைய கேள்விக்கு பாத்தீங்கன்னா, நாங்க கட்சியெல்லாம் தாண்டி ஒரு உறவு முறையாக பழகிட்டு வந்துட்டு இருக்கோம். அப்படி பார்க்கும்போது அன்புமணிலாம் எனக்கு ஒரு அண்ணன் மாதிரி அப்படின்னும், எங்களுடைய எல்லா மீட்டிங்லையுமே நாங்க அதிகமாக பேசிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா தமிழ் தேசியம் குறித்து தான் அப்படின்னும், அவர் ஒரு சமூகத்தினரை மட்டும் குறிப்பிட்டு ஒரு இயக்கமாக வழி நடத்திட்டு வந்துட்டு இருக்காரு. நான் தமிழர்கள் எல்லோருமே ஒன்று சேர்ந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன், எங்களுக்குள்ள வேற பிரிவினை ஒன்றுமே கிடையாது அப்படின்னு திட்டவட்டமாக seeman அவர்களும் தெரிவிச்சிருந்தாரு. இப்படி இருக்கும்போது நேற்றிலிருந்து நெட்டிசன்கள் அதிகமாக கேட்ட ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, ஒருவேளை அன்புமணி நாம் தமிழர் கட்சியில இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னும், அப்படி போயிட்டாரு அப்படின்னா seeman அவர் ஏத்துப்பாரா அப்படின்ற கேள்வியை தான் அதிகமாக நாம் தமிழர் கட்சியுடைய முக்கிய நிர்வாகிகளை டேக் பண்ணி தமிழ்நாட்டு இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா கேள்வியை எழுப்ப ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. இதற்கு ஒரு சில நிர்வாகிகள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஏற்கனவே எங்களுக்குள்ள ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு தான் இருக்கு அப்படின்னும், தலைவர் பதவியிலிருந்து நீக்கியதுமே seeman அவர்களிடம் அலைபேசி மூலம் அன்புமணி பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். இதுல முக்கியமான ஒரு சில முடிவுகளும் எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றத நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா அப்படி என்ன முக்கியமான முடிவு எடுக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு பலரும் கேள்வி எழுப்பிட்டு இருக்க வேலையில இன்றைய காலையிலிருந்து பார்த்தீங்கன்னா அமித்ஷாவுடைய சென்னை வருகை அப்படின்றது அடுத்த கட்டமாக சீமானை சந்திக்க போறாரு அப்படின்னு நாளுக்கு நாள் தமிழ்நாட்டுடைய அரசியல் களம் பார்த்தீங்கன்னா சூடு பிடிச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். 26 தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு இருக்க நிலையில இப்பவே பார்த்தீங்கன்னா தேர்தலுக்கு உண்டான பரபரப்பு தமிழ்நாட்டில் நிலவ ஆரம்பிச்சிருக்கு. ஒருவேளை 26 தேர்தலின் போது seeman அவர்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கூட்டணியாக அன்புமணி நாம் தமிழர் கட்சியில இணைஞ்சு 26 தேர்தலை எதிர்கொண்டாங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் எந்த மாதிரியான ஒரு ஆதரவு சீமானுக்கு கிடைக்கும் அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.